எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அருள்மறையாம் திருக்குரானில் சூரத்துல் கலம் என்ற அத்தியாயத்தில் யாருடைய சிந்தனைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே செல்வாக்கு செலுத்துவதற்கு நீங்கள் அனுமதிக்கக்கூடாது என்பதை பட்டியலிட்டிருந்த அந்த வரிசையில் 9 பண்புகளை அல்லாஹ் சொல்லி காட்டியிருந்தான். கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை உரையில் அவற்றை நாம் பார்த்தோம். அதிலே 4 பண்புகளை கடந்த வாரம் நாம் விளக்கமாக பார்த்தோம். ஐந்தாவது, அதனை தொடர்ந்து வரக்கூடிய இதர பண்புகளும் முக்கியமானவை, நாம் தெரிந்து கொள்ள வேண்டியவை. எனவே அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லக்கூடியதை நாம் இப்போது பார்க்க போகின்றோம். ஐந்தாவது பண்பாக அல்லாஹ் சொல்கிறான், மன்னாஇல் ஹைர், நன்மைகள் நிலவுவதை, நன்மையான காரியங்கள் நடப்பதை தடுக்கக்கூடிய பண்புள்ளவனாகவும் அவன் இருப்பான். அங்குமிங்கும் கேட்டு கோள் சொல்வதோடு நன்மையான காரியங்களை தடை செய்பவனாக இருப்பான். ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நன்மையான காரியத்தை செய்யலாம் என்று சம்பந்தப்பட்டவர்கள் கூடி ஆலோசனை செய்கின்ற போது அதனால் ஏற்படுகின்ற சின்ன சின்ன இடையூறுகளை எல்லாம் பெரிதுபடுத்தி காட்டி அவற்றை தடுக்கக்கூடியவர்களை நம்முடைய அன்றாட வாழ்விலே நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இது அவனுடைய ஐந்தாவது பண்பு என்று வலீது இப்னு முகைராவை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டியிருந்தான். முஅத்ததின், எல்லாவற்றிலும் எல்லை மீறி நடக்கக்கூடியவன். அசீம், பாவமான காரியங்களையே செய்யக்கூடியவன். ஒத்துல்லின், அவன் முரட்டு சுபாவமுடையவன். பாத தாலிக்க ஜனீம், இவை எல்லாவற்றுக்கும் பின்னால் அவனுடைய அடிப்படையிலேயே மூலத்திலேயே ஒரு கோளாறு இருக்கிறது, அவன் தவறான பிறப்பு உடையவன் என்று அல்லாஹ் ஒரு விமர்சனத்தை வலீது இப்னு முகைராவை பற்றி முன்வைக்கின்றார். இந்த 9 பண்புகள் உடையவர்கள், அது வலீது இப்னு முகைரா என்கின்ற தனி நபரை பற்றி இறக்கப்பட்ட வசனமாக இருப்பினும் கூட அங்கே அவருடைய பெயர் சொல்லப்படவில்லை என்பதிலே இருந்து இந்த பண்புடையவர்கள் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு யோசனைகளை சொல்லி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளிலே செல்வாக்கு செலுத்துவதற்கு அனுமதிக்க கூடாது என்பதுதான் அல்லாஹ் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு செய்தி. இந்த வசனத்திற்கு இன்னும் பல விளக்கங்கள் இருக்கின்றன. நாம் இதனுடைய இன்னொரு பார்வையை இதை வேறு விதமாகவும் நாம் பார்க்கலாம். இந்த அல் வலீது இப்னு முகைரா என்பவன் மீது அல்லாஹ் இப்படி 9 விதமான குற்றச்சாட்டுக்களை அல்லது 9 விதமான விமர்சனங்களை வைத்து இவனை போன்றவர்களுக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டாம் என்று சொல்லியிருக்கக்கூடிய இந்த வசனங்கள் அருள்மறையாம் திருக்குரானிலே நிரந்தரமாக தங்கியிருக்கின்றன. கியாமத்து நாள் வரைக்கும் இந்த வசனங்கள் இறை நம்பிக்கை உள்ளவர்களால் மூமின்களால் ஓதப்பட்டு வருகிறது. தொழுகையிலும் ஓதப்படுகிறது, தொழுகைக்கு வெளியிலும் அது ஓதப்படுகிறது. இந்த வலீது இப்னு முகைராவுடைய 10 ஆண் பிள்ளைகளிலே ஒருவர் தான் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தார் என்பதை விட இஸ்லாத்திற்காக நடத்திய எல்லா யுத்தங்களிலும் வெற்றிகளை கொண்டு வந்து குவித்தவர். காலித் ஒரு படைக்கு தலைமையேற்று செல்கிறார், தளபதியாக செல்கிறார் என்றால் அந்த போரிலே முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்துவிடும் என்று முஸ்லிம்கள் பேசிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு மகத்துவம் வாய்ந்த போர் வீரராக ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்தார்கள். அவர்களும் இந்த அத்தியாயத்தை ஓதுவார்கள். தன்னுடைய தந்தையின் மீது அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய அந்த விமர்சனங்களை அவர்களும் கண்டிப்பாக ஓதுவார்கள். அவர்கள் முதுமையடைந்து விட்ட காலகட்டத்தில் வீட்டிலே உட்கார்ந்து கொண்டிருந்த வேளையில் திருக்குரானை அவர்கள் ஓதிக்கொண்டிருக்கின்ற போது ஒரு நாள் அவர்களுக்கு ஒரு பெரிய ஏக்கம். அந்த குரானை பார்த்து சொன்னார்களாம், அல்லாஹ்வின் வேதமே, ஷகலனி அன்கல் ஜிஹாத், நான் ஆற்றல் மிக்க வாலிபனாக இருந்த காலகட்டத்திலெல்லாம் என்னுடைய உடல் பலத்தையும் என்னுடைய ஆரோக்கியத்தையும் என்னுடைய இளமையையும் என்னுடைய போர் திறனையும் நான் ஜிஹாது செய்வதிலேயே செலவிட்டு விட்டேன். அதனால் உன்னை கவனிக்க முடியாமல் போய்விட்டது. உன்னோடு எனக்கு இருக்கக்கூடிய அந்த அன்பை, நேசபாசத்தை, உறவை வளர்த்து கொள்ள முடியாமல் போய்விட்டது என்று திருக்குரானை பார்த்து ஒரு ஏக்கத்தோடு காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள் என்பதை அவருடைய வாழ்க்கை குறிப்பிலே நாம் பார்க்கிறோம். அப்படியானால் திருக்குரானை ஓதுவதிலே அவர்களுக்கு ஒரு அலாதியான ஈடுபாடும் அன்பும் உண்டு. திருக்குரானின் கருத்துக்கள் அப்படிப்பட்டவைதான். அது தன்னளவிலே எல்லோரையும் ஈர்த்து கொள்ளுகின்ற வலிமையும் ஆற்றலும் மிக்க வேதம். அல்லாஹ் சொல்கிறான், இந்த வேதத்தை ஓதுவதற்கென்று ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் இந்த திருக்குரானை ஓதுங்கள், உங்களுக்கு இது நன்றாக புரியும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இன்ன நாஷிஅத்தல் லைலிஹி அஷத்து வத்அம் வஅக்வமு கீலா. திருக்குரானுடைய சொற்கள், நேர்த்திமிக்க அந்த சொற்கள் உங்களுக்கு நன்றாக புரிய வேண்டும் என்றால் அஷத்து வத்ஆ, நாஷிஅத்தல் லைல் என்றால் இரவு நேரங்கள், ஊர் அடங்கி இருக்கின்ற வேளையில், ஆளரவமற்ற வேளையில், நமக்கு புரிகிற மொழியில் சொல்வதாக இருந்தால் நமக்கு இந்த நேரத்திலே பாய்க்கு போன் பண்ண வேண்டாம் என்று மக்கள் எந்த நேரத்தை கருதுவார்கள்? 10 மணியை தாண்டி விட்டால் இரவெல்லாம் யாருக்கும் தொலைபேசியை அழைக்கக்கூடாது என்று சொல்வார்கள். அப்படி யாரும் நம்மை தொந்தரவு செய்யாமல் இருக்கின்ற வேளை என்று கருதுகின்ற இரவு நேரங்களில் நீங்கள் திருக்குரானை ஓதுங்கள். ஏன் திருக்குரானை இரவு நேரத்தில் ஓத வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் ஒரு காரணம் சொல்கின்றான். அஷத் ஒத்து, ஒத்து என்பது அந்த நேரத்தில் ஒத்து அதிகமாக இருக்கும் என்கிறான். ஒத்து என்கின்ற அரபு சொல்லுக்கு என்ன பொருள்? கணவனும் மனைவியும் தாம்பத்திய செய்கின்ற அந்த செயலுக்கு பேர் தான் ஒத்து என்று பொருள். இரண்டும் ஒன்று சேருகின்ற ஒரு சம்பவத்துக்குத்தான் ஒத்து என்று பெயர். அசத்து ஒத்வான் என்பது உங்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய திருக்குரானின் வார்த்தைகளும் அதனை ஏற்றுக்கொள்வதற்கு, அதை புரிந்து கொள்வதற்கு மூளையின் திறப்பும் இரண்டும் சமமாக இருக்கும். சொல்லும் சிந்தனையும் ஒன்றாக கலந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்களும் பொருள்களும் கிடைப்பதற்கு உகந்த நேரம் திருக்குரானை ஓதினால் கிடைக்கும். அது இரவு நேரம் என்கிறான் அல்லாஹ். வத்து என்பது இரண்டும் ஒன்றாக சேர்வது, அதன் பலனாக ஒன்று கிடைப்பது. ஆணும் பெண்ணும் சேர்வது, பலனாக பிள்ளை கிடைப்பது. சேருகின்ற போது மனிதனுக்கு ஒரு உடல் இன்பம் கிடைக்கிறது. திருக்குரானை ஓதுகின்ற போது மனிதனுக்கு ஒரு ஆன்ம சுகம் கிடைக்கிறது. இப்படி ஒரு நுட்பமான சொல்லை அல்லாஹ் திருக்குரானை இரவு நேரத்திலே ஓதுவதற்கு பயன்படுத்தி இருக்கின்றார். அதை ஓதியவர்கள் ஆனந்த பெருவெள்ளத்தில் மிதப்பார்கள். இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் திருக்குரானை ஓதுகின்ற போது தனக்கு புதியதொரு விளக்கம் கிடைத்து விட்டால் தன்னுடைய இருக்கையில இருந்து துள்ளி குதிப்பார்களாம். ஐனா அபுனாவுல் முலூக் மின் ஹாதிஹில் லத்தாத், எனக்கு கிடைக்கின்ற இந்த இன்பங்களை மன்னரின் பிள்ளைகள் கூட பெற்றுக் கொண்டிருக்க மாட்டார்கள். என்ன சுகம், புதிய புதிய விளக்கங்கள் கிடைக்கின்றன என்று அவர்கள் ஆனந்த பெருவெள்ளத்திலே துள்ளி குதிப்பார்கள். எனவே திருக்குரானை ஓதுவதில் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பேரின்பம் கண்டார்கள். நான் இளமை பருவத்திலெல்லாம் ஜிஹாது ஜிஹாத் என்று இருந்து விட்டேன், அதனால் தான் உன்னோடு எனக்கு இருக்கக்கூடிய அன்பையும் நேசபாசத்தையும் உறவையும் வளர்த்து கொள்ள முடியாமல் போய்விட்டது என்று சொல்வார். நாம் சிந்திக்க வேண்டும். அவருடைய தந்தை வலீத் இப்னு முகைராவை அல்லாஹ் விமர்சனம் செய்கின்றானே திருக்குரானில், அவர் கோல் சொல்லி திரிகின்றார், மோசமான மனிதர், நன்மைகள் நடப்பதை தடுக்கின்றார், முரட்டு சுபாவமுடையவர், வரம்பு மீறி பேசுகின்றவர், பாவம் செய்தே காலத்தை ஓட்டுகின்றவர் என்றெல்லாம் விமர்சனம் செய்துவிட்டு கடைசியாக ஒரு விமர்சனத்தை முன்வைத்தானே, எந்த பிள்ளையாவது விமர்சனத்தை தந்தையின் மீது வைத்தால் தாங்கிக் கொள்வார்களா? எந்த மகனாவது தன் தந்தையை பார்த்து ஒருவன் இந்த வார்த்தையை சொன்னால் மகன் தாங்கிக் கொள்வானா? அல்லாஹ் சொல்கிறான், வலீத் இப்னு முகைராவின் பிறப்பே தவறானது என்கிறான். ஜனீன், சூரத்துல் கலம். இதையும் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மனக்கசப்பின்றி ஓதிக்கொண்டே இருந்தார்கள் இதர அத்தியாயங்களைப் போல. அதுதான் நபி தோழர்களின் ஈமான். அபூ லஹபை பற்றி ஒரு அத்தியாயம் கடந்த வாரம் அதையும் நான் உங்களுக்கு சொல்லி காட்டினேன். அபூ லஹப் என்பது அவருடைய பெயர் அல்ல, அப்துல் உஸ்ஸா என்பதுதான் அவருடைய பெயர். அவனுக்கு கொழுந்து விட்டெறிகின்ற நரக நெருப்பின் தந்தை என்று சொல்லப்பட்டிருப்பதற்கு காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விமர்சிப்பவன் யாராக இருந்தாலும் அவன் அபூ லஹபு தான். அவனுக்கு பெயர்கள் வேறு வேறாக இருக்கலாம், நுபுர் சர்மா என்று பெயர் வைத்துக் கொள்ளலாம், எந்த பெயரை வைத்துக் கொள்ளலாம். விமர்சனம் செய்து விட்டால் அவர்கள் நரக நெருப்பின் தந்தை அல்லது நரக நெருப்பின் தாய். நரகம்தான் அவளுக்கு கிடைக்கப் போகிறது. இதை சொல்லத்தான் அல்லாஹ் அபூலஹபின் பெயரை சொல்லாமல் பண்பு பெயரை சொன்னான். அபூலஹபுக்கு 6 பிள்ளைகள், 3 ஆண் பிள்ளைகள், 3 பெண் பிள்ளைகள்.
உத்துபா, உத்தைபா, முஅத்தப் என்பது அபூலஹபுடைய 3 ஆண் பிள்ளைகள், 3 பெண் பிள்ளைகள். அதிலே ஒரே ஒரு ஆண்மகன் மாத்திரம்தான் இறை மறுப்பாளனாகவே இறந்து போனான். மீதம் 5 பேரும் 2 ஆம்பளை பிள்ளைங்களும் 3 பொம்பளை பிள்ளைங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிம்களாக வாழ்ந்தார்கள். அவர்கள் தப்பத் யதா அபீலஹப் என்கிற அத்தியாயத்தை தன்னுடைய தாயையும் தந்தையும் பழிக்கின்ற, தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் நரகம்தான் காத்திருக்கிறது என்று சொல்லுகின்ற அத்தியாயத்தை ஓதுகின்ற போது அவருடைய மனம் என்ன நிலையில் இருந்திருக்கும் என்று எண்ணிப்பார்கள். ஆனாலும் அவர்கள் இதர அத்தியாயங்களைப் போலவே அந்த அத்தியாயத்தை ஓதிக்கொண்டே இருந்தார்கள். எந்த வேற்றுமையும் அவர்களுக்கு கிடையாது. திருக்குர்ஆன் மீது அவர்கள் வைத்திருந்த பாசம், ஏற்றுக்கொண்ட கொள்கையின் மீது அவர்களுக்கு இருந்த பிடிப்பு அது. இதுதான் நபி தோழர்களின் நிலை. அவர்கள், நாம் சொல்கிறோம் அல்லவா, அல்லாஹ்வை இவனுடைய திருத்தூதரை நீங்கள் நேசிக்க வேண்டும், எந்த அளவிற்கு என்றால் உங்கள் உயிரை விட, உங்கள் பெற்றோரை விட, பிள்ளைகளை விட நேசிக்க வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக அந்த நபி தோழர்கள் இருந்தார். ஆக திருக்குர்ஆனுடைய வசனங்கள் தங்களுடைய இதயங்களை கடந்து போகின்ற போது, தங்களுடைய உணர்வுகளை அப்படி டச் பண்ணிட்டு போகும்போது, தங்களுடைய குறைகளை வெளிப்படுத்தி காட்டுகின்ற போது, தன்னுடைய நெஞ்சை கீறுவதைப் போல சில வசனங்கள் அதிலே இடம்பெறுகின்ற போது தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்கள். தான் மாறிக்கொண்டார்கள். அதன் பிறகும் அவர்களை கண்டிக்கின்ற வசனங்கள் அங்கே இருந்தன. அதை அவர்கள் இதர வசனங்களைப் போலவே ஓதிக்கொண்டு போனார்கள். நாம் திருந்தத்தானே அல்லாஹ் தந்தான் என்று. சூரத்து தஹரீம் என்ற ஒரு அத்தியாயம் இருக்கிறது அருள்மறையாம் திருக்குர்ஆனில். அதிலே அல்லாஹ் சொல்கின்றான், நம்பிக்கையாளர்களுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன், நம்பிக்கை அற்றவர்களுக்கு நான் ஒரு ரோல் மாடல் சொல்கிறேன், உதாரணம் சொல்கிறேன். பரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிரௌன். உலகத்தில் இறை நம்பிக்கை கொண்டு லட்சிய பிடிப்போடு கொள்கை பிடிப்போடு வாழுகின்றவர்களுக்கு நான் உதாரணம் சொல்கிறேன். அல்லாஹ் சொல்கிறான், 2 பேரை உதாரணம் சொல்கிறேன். ஒருவர் ஃபிரௌனுடைய மனைவி, இன்னொருவர் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம். இந்த இருவரும் லட்சிய பிடிப்போடு இறை நம்பிக்கையோடு இறுதி மூச்சு வரைக்கும் உலகத்திலே வாழ்ந்தவர்களுக்கு உதாரணம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இறை நம்பிக்கை அற்றவர்களுக்கு லரபல்லாஹு மஸலன் லில்லதீன கஃபரு, இறைவனை மறுக்கக்கூடியவர்களுக்கு நான் 2 உதாரணம் சொல்கிறேன். அல்லாஹ் சொல்ற 2 பேரை உதாரணம் சொல்கிறேன். அம்ராத்த நூஹ், அம்ராத்த லூத். லூத்து நபியினுடைய மனைவி, நூஹ நபியின் மனைவி. நூஹு நபி இறை தூதர், அவருடைய மனைவி இறைவனை ஏற்றுக்கொள்ளவில்லை. லூத்து நபி இறை தூதர், அவருடைய மனைவி இறைவனை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு நபியின் குடும்பத்தில் நபிக்கு மனைவியாக வாழ்ந்து கொண்டே இறை நம்பிக்கையை பெற முடியாத துர்ப்பாக்கிய நிலையிலே அவர்கள் உலகத்திலே வாழ்ந்து மறைந்தார்கள் என்பதைத்தான் அல்லாஹ் அங்கே சொல்கின்றான். நமக்கு ஒரு கேள்வி, அருள்மறையாம் திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் இந்த கேள்வியை எழுப்பி நமக்கு விளக்கம் தருகின்றன. ஏன் உலகத்தில் எவ்வளவோ ஆண்கள் இருக்கிறார்கள், இறைநேச செல்வர்கள் இருக்கிறார்கள், நபிமார்கள் இருக்கிறார்கள், ஷஹீதுகள் இருக்கிறார்கள், இறை நம்பிக்கை இறை அச்சம் உள்ளவர்கள் முத்தகீன்கள் இருக்கிறார்கள். இவர்களில் யாரையாவது ஒருவரை இறை நம்பிக்கை உள்ள மக்களுக்கும் இறை நம்பிக்கை அற்றவர்களுக்கும் உதாரணம் சொல்கின்ற போது இவர்களில் யாரையாவது ஒருவரை சொல்லியிருக்கலாமே. ஏன் அல்லாஹ் பெண்களை சொன்னான்? நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் ரெண்டு பெண்கள், பிறவுடைய மனைவி ஈசா நபியின் அம்மா மரியம் அலைஹிஸ்ஸலாம், நம்பிக்கை அற்றவர்களுக்கு நூஹ் நபியின் மனைவி, லூத் நபியின் மனைவி என்று ஏன் அல்லாஹ் பெண்களை உதாரணமாக சொன்னான் என்பதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கு விரிவுரைகள் நமக்கு விளக்கம் தருகின்றன. இந்த சூரத்து தஹரீம் என்கின்ற இந்த அத்தியாயமே இரண்டு பெண்களை பற்றி தான் பேசுகிறது. இரண்டு பெண்களை பற்றி பேசக்கூடிய அத்தியாயம் தான் அது. யார் அந்த பெண்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்கள். மனைவிமார்கள் எந்த மனைவி? அது பேர் இல்லை குர்ஆன்ல. நீங்கள் ரெண்டு பேரும் தௌபா செய்தால் உங்களுக்கு நல்லது, ஏன் உங்கள் உள்ளங்கள் இப்படி இறுகிவிட்டன என்று ரெண்டு பேர் ரெண்டு பேர் என்று அல்லாஹ் இருமை சொற்களை பயன்படுத்தி பேசுகின்றான். யார் அந்த இரண்டு பெண்மணிகள் என்கிற அந்த ரெண்டு பேருடைய பெயரை தெரிந்து கொள்வதற்காக திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு வருட காலமாக உமர் ரலியல்லாஹுவுக்கு பின்னால போய்கொண்டே இருந்தேன். ஒரு வருஷமா அவங்களுக்கு ஹிதமத் பண்ண, தண்ணி எடுத்து கொடுக்கறது, சாப்பாடு எடுத்து வைக்கிறது, ஒலு செய்யறதுக்கு தண்ணி கொண்டு வர்றது, மிஸ்வா குச்சியை கொண்டு வந்து கொடுக்கிறது, ஒரு வருடமாக அவர்களுக்கு நான் பணிவிடை செய்து ஒரு நல்ல சந்தர்ப்பம் வரும், மூடு நல்லா இருக்கும் போது இந்த கேள்வியை கேட்கணும், யார் அந்த ரெண்டு பெண்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள்ல யாரை பற்றி அல்லாஹ் இங்கே கண்டிக்கிறான் அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. ஒரு நாள் சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு ஒது செய்கின்ற போது நான் தண்ணீர் ஊற்றினேன், அவர்கள் ஒது செய்து முடித்தார்கள். என்னை பார்த்து மலர்ந்த முகத்தோட நான் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறேன் என்பதற்காக நன்றி செலுத்துவதற்காக வேண்டி ஒரு புன்னகை ததும்பும் முகத்தோடு என்னை அப்படி பார்த்தார்கள். நல்ல சந்தர்ப்பம் கிடைத்து விட்டது. ஒரு வருடமாக மனதுக்குள் இருக்கிற கேள்வியை கேட்பதற்கு இதுதான் உகந்த நேரம் என்று நான் கேட்டேன். கலீஃபா உமர் அவர்களே, சூரத்து தஹரீம்ல அல்லாஹ் இரண்டு பெண்களை கண்டிக்கிறானே, ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவின்னு தெரியுது, பேர் என்னன்னு கேட்டேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னுடைய ஆர்வத்தை பார்த்து விட்டு சொன்னார்கள், சிரித்து கொண்டே சொன்னார்கள், என்னுடைய மகள் ஹப்சாவும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மகள் ஆயிஷாவும் தான் அந்த ரெண்டு பேரு என்று சொன்னார்கள். ஒரு பெரிய ஞானம் கிடைக்கிறது எனக்கு, அதை பெற்றுக்கொண்டு நான் மகிழ்ச்சியாக திரும்பி வந்தேன். என்ன சொல்கிறான்? அந்த ரெண்டு பெண்களை ஏன் அல்லாஹ் கண்டிக்கிறான்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு மனைவி ஸைனப் நாயினுடைய வீட்டில் கூடுதலாக கொஞ்ச நேரம் இருக்கின்றார்கள். பகல் நேரத்துல பேச அளவாகுகின்ற போது அது முறப்பெண் ரசூலுல்லாஹுக்கு பல கதைகளையும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இது இந்த ரெண்டு பேருக்கும் பிடிக்கல. நம்ம வீட்டுல 10 நிமிஷம்னா அந்த வீட்லயும் 10 நிமிஷம் தான், அது என்ன 12 நிமிஷம் இருந்து அந்த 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 பொசசிவ்னஸ் சொல்றோம்ல, அந்த பாசம் நம்மள்ட்ட இது இருக்கணும். தான் நம்மள்ட்டையும் அதே நேரத்துக்கு நேரம் செலவழிக்கணும். கூடுதலாக அங்கே இருப்பது தவறு என்று கருதி கொண்டு ரசூலுல்லாவை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க, தொந்தரவுக்குள்ளாக்கி விட்டார்கள். ஒரு பெரிய நிகழ்வு, நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். ரசூலுல்லாவை டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லுகின்றான், நபியே, அந்த பெண்கள் என்னவெல்லாம் உங்களை தங்களிடத்தில் தக்க வைப்பதற்கு என்னவெல்லாம் சதிகளை செய்தார்கள்னு ஒரு கதை, ஒரு சம்பவத்தை ஃபுல்லா சொல்லி காட்டிவிட்டான். இதுதான் நடந்தது, நீங்க போங்க. அல்லாஹ் சொல்கிறான், நீ அங்க நீங்க ரெண்டு பேர்ட்டையும் சொல்லுங்க, ரெண்டு பேரும் தௌபா செய்தால் உங்களுக்கு நல்லது, அல்லது நபியை நீங்கள் பகைத்து கொள்ள வேண்டும், மனசை கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா நபியின் மீது பாசம் காட்டுவதற்கு அல்லாஹ் இருக்கிறான், மலக்குகள் இருக்கிறார்கள், மூமின்கள் இருக்கிறார்கள், திருந்திக்கிடுங்க ஒழுங்கா என்றதை ரெண்டு பெண்களை கண்டிக்கிறான். கண்டித்து முடித்து விட்டு இந்த அத்தியாயத்தினுடைய இறுதியில் அல்லாஹ் சொல்கின்றான், நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நான் ரெண்டு பெண்களை உதாரணம் சொல்கிறேன். இந்த உலகத்தில் நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் இறை நம்பிக்கையோடு வாழ்ந்தவர்களுக்கு இரண்டு பெண்களை உதாரணம் சொல்கிறேன். பெண்கள்னா அப்படி இருக்கணும், கணவனை நச்சரித்து விட்டா போதும்னு ஓடுற அளவுக்கு இருக்கக்கூடாது. தொந்தரவு செய்யாதீர்கள், கணவனுடைய லட்சியத்துக்கு துணை நில்லுங்கள். அவருக்கு ஒரு பெரிய லட்சியம் இருக்கிறது, ஒரு பெரிய கனவு இருக்கிறது ரசூலுல்லாவுக்கு. அல்லாஹ்வுடைய ஆட்சியை இந்த மண் முழுக்க பூமி முழுக்க நிலைநாட்ட வேண்டும் என்பது, உலகத்தில் வாழுகின்ற எல்லா மக்களும் சொர்க்கவாசிகளாக ஆக வேண்டும் என்ற லட்சியத்தை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த மாமனிதரை பிடித்து சங்கடப்படுத்தி, என்கிட்ட 5 நிமிஷம், என்கிட்ட 7 நிமிஷம், என்ன கணக்கு இது உலகத்துல? உலக வாழ்க்கை என்பது நிரந்தரமானதா என்று கண்டிக்கிறான். நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஃபிரௌனுடைய மனைவியைப் போல் ஈமானிலே அக்கறை உள்ளவர்களாக இருந்திருக்க வேண்டும். ஒய்யாரமான மாளிகையிலே அரண்மனையிலே இருந்த போதும் கூட அந்த பெண்மணி இறை நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்று நினைத்தார்கள். அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஊர் மக்கள் எல்லாம் ஏசி பேசினார்கள். ஆண் துணையின்றி வாழ்ந்து இப்படி குழந்தையை சுமந்து விட்டு வந்திருக்கிறாயே என்று அருவருப்பாக பேசினார்கள் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி. ஆனாலும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையை பெற்றெடுத்து விட்டு அந்த ஊர் மக்களை நோக்கித்தான் வந்தார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வர்கஇ மார் ராக்கி, அந்த மக்களோடு சேர்ந்து நீங்களே வணக்க வழிபாடுகள் ஈடுபடுங்க, விலகி போகாதீங்க அந்த மக்களை விட்டு. இந்த சமுதாயம் நம்மை திட்டலாம், ஏசலாம், பேசலாம், சந்திர மண்டலத்தை போய் வாழ போறீங்க, பூமியில தான் வாழணும். 4 பேர் திட்டுவான், 4 பேர் நல்லவன்னு சொல்லுவான் என்று அல்லாஹ் சொல்லி அனுப்பி வைக்கிறான். இப்படித்தான் நீங்கள் வாழ வேண்டும். அதற்கு பகரமாக நபியினுடைய 2 நபிமார்களின் மனைவிமார்கள் இருந்தார்களே, இறைவனையே மறுத்து வாழ்ந்தார்களே, அதை போல் நீங்கள் ஆகிவிடக்கூடாது. எங்க கொண்டு போய் அல்லாஹ் நிறுத்துறான் என்று பாருங்கள். நீங்கள் நபியின் மனைவி, இந்த இறுதி தூதருடைய மனைவிமார்கள் நீங்கள். அந்த இறுதி தூதருடைய லட்சியத்துக்கு நீங்கள் துணை நிற்க வேண்டுமே அன்றி அவர்களை கோபித்துக் கொண்டு பிறகு அந்த 2 பெண்மணிகளைப் போல் ஆகுவதற்கா நீங்கள் இருவரும் இப்போது உலக வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? இது முடிவு எங்க போய் முடியும்னா அங்க போய் தான் அது முடியும் என்பதை அல்லாஹ் சூரா தஹரீம் என்ற அத்தியாயத்தில் உணர்த்தி காட்டுகிறான். ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள். இந்த அத்தியாயத்தை அன்னை ஹப்சாவும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுமா இருவரும் எல்லா அத்தியாயங்களையும் போலத்தான் ஓதினார்கள். நம்மை கண்டிக்கின்ற அத்தியாயம் என்றவர்கள் அதை விலக்கி வைத்திருப்பார்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் சொல்கின்றானே, அவர்களையே கண்டிக்கின்றானே. பார்வையற்ற ஒரு மனிதர் வந்த நேரத்தில் நீங்கள் எப்படி உங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளலாம், எப்படி உங்கள் முகத்தை கடுகடுப்பாக வைத்துக் கொள்ளலாம், அவரையும் நீங்கள் அன்பொழுது அல்லவா வரவேற்றிருக்க வேண்டும். அந்த அத்தியாயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஓதியிருப்பார்கள் என்பதை எண்ணிப்பார்கள். எனவே திருக்குரான் நம்முடைய உலக வாழ்க்கைக்கு மாத்திரமல்ல, நம்முடைய நிரந்தர மோட்சத்துக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு வேதம். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருக்குரானை கடைசி காலத்திலே திறந்து வைத்துக் கொண்டு, நான் ஜிஹாதிலேயே கவனமாக இருந்து விட்டேன், உன்னோடு உறவை வளர்த்துக் கொள்ள நான் நேரம் ஒதுக்கவில்லை என்று கவலைப்பட்டார்கள். அந்த திருக்குரானில் அவருடைய வாப்பாவை மிக ஒரு கொடூரமான ஒரு சொல்லை வைத்து அல்லாஹ் விமர்சிக்கிறான் சூரத்துல் கலம்ல. வித்தியாசமாலாம் அதை பார்க்கல. அவங்க அபூ லஹபுடைய 5 பிள்ளைகளும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஒருத்தர் மட்டும்தான் காஃபிராக மரணித்தார். தப்பத் யதா அபூ லஹப் சூரா ஓத மாட்டேன்னு நான் சொன்னாங்க அவங்க. எங்கள் வாப்பாவை அல்லாஹ் நரகவாசின்னு சொல்லிட்டான், அம்மாவை நரகவாசின்னு சொல்லிட்டான். இல்லை, அது ஒரு தனிநபருக்கானது என்று கருதவில்லை. அந்த லட்சியத்திலிருந்து அவர் பிறந்து வெளியே போய்விட்டார். அது எங்கே போய் சேர்க்குமோ அங்கே தான் அவரை போய் சேர்க்க முடியும். இந்த உலகமே திரண்டு வந்தாலும் அவரை காப்பாற்ற முடியாது. நான் ஏன் கவலைப்படணும்? நான் நல்லா இருந்து என்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றுதான் அதிலிருந்து அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். இதுதான் நமக்கு திருக்குரான் காட்டுகின்ற வழி. எனவே அந்த திருக்குரானோடு நமக்கு ஒரு தொடர்பு எப்போதும் இருக்க வேண்டும். அது அள்ள அள்ள அறிவு சுரங்கமாக நமக்கு தந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் சொல்கிறான், இரவு நேரத்தில் திருக்குரானை ஓதுங்கள். நாஷி அத்தல்லை அஷத்து வத்ஆ, அதுதான் உங்களுக்கு அறிவு ஞானத்தை அதிகமாக தரும். மூளையும் நாக்கும் ஒன்றாக இணைந்து வேலை செய்து உங்களுக்கு புதிய புதிய கருத்துக்களை தருகின்ற வேலையாக அது இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே திருக்குரானை கொஞ்சமாவது நாம சரளமாக ஓதி அதனுடைய அர்த்தங்களை கொஞ்சமாவது, இது ஒவ்வொரு ஸ்டெப்பு இருக்கு. பார்த்து ஓதுறது, திக்கி திக்கி ஓதுறது, பிறகு சரளமாக ஓதுவது, பிறகு அர்த்தம் தெரிந்து ஓதுவது, பிறகு விளக்கங்களை கற்றுக்கொள்வது, பிறகு திருக்குரானுடைய அவைகளை அதிகமாக சென்று நடக்கக்கூடிய சபைகளுக்கு போய் பங்கேற்று விளக்கங்களை கற்றுக்கொள்வது. இன்னும் பல பேர் முதல் படிக்கத்திலே கூட காலடி எடுத்து வைக்காமல் இருக்கின்றார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், நாங்களெல்லாம் உலக மக்கள் அனைவராலும் ஒதுக்கப்பட்ட சமுதாயமாக இருந்தோம். அரபுகள்னா கிட்ட போக முடியாது, மனிதர்களாக அவங்க காட்டு மிராண்டிகள் என்று யாருமே எங்களை ரசிக்க மாட்டார்கள், எங்களை விலக்கித்தான் வைப்பார்கள். அல்லாஹ் எங்களுக்கு வேதத்தை தந்து உலக மக்களையே ஆளுகின்ற ஆட்சியாளர்களாகவே ஆக்கிவிட்டான். அது ஆசன் அல்லாஹு குர்ஆன், குர்ஆனை கொண்டு அல்லாஹ் எங்களை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று சொல்வார்கள். எனவே நமக்கும் நாம் வாழுகின்ற நாட்டில் மாத்திரமல்ல, நாம் வசிக்கின்ற பகுதியில் மாத்திரமல்ல, உலகம் முழுவதும் முஸ்லிம்களுக்கு கௌரவமும் கண்ணியமும் அவர்களை தேடி வர வேண்டும் என்றால் திருக்குர்ஆனோடு எந்த அளவுக்கு தொடர்புகளை வளர்த்துக் கொள்கிறோமோ அதில் தான் அல்லாஹ் கண்ணியத்தை வைத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா திருக்குர்ஆனோடு தொடர்புடைய மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாசரது ஆவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.